ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நீங்க யாரா இருந்தாலும் சரி, தேவனுடைய வார்த்தை உங்களுக்காக வருகிறது. எகிப்திலிருந்து என் ஜனத்தை நான் புறப்பட செய்வேன் என்று சொன்ன தேவன், எகிப்தாகிய அடிமைத்தனம், பாவ வாழ்க்கை, கர்த்தரில்லாத வாழ்க்கை, மந்திரம் மாயத்தில் அடிமைப்பட்ட வாழ்க்கை, சிறையிருப்பின் வாழ்க்கை, அந்த எகிப்து தேசத்திலிருந்து தேவன் தம்முடைய ஜனத்தை புறப்பட செய்கிறார். ஏன் புறப்பட செய்கிறார்? அவர்களுக்கு ஒரு நல்ல தேசத்தை, அவர்கள் அடிமைப்பட்ட தேசத்திலிருந்து அவங்களை பிரித்தெடுத்து பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி கர்த்தர் அவர்களை கையை பிடித்திருக்கிறார். என் ஜனமே, என் தேவ பிள்ளையே, நீ எகிப்தை விட்டது ஒரு நோக்கம் இருக்கிறது. நீ விருதாவா பாவத்தை விட்டு வர, விருதாவா சொந்த பந்தங்களை விட்டுட்டு வர்ற, விருதாவா வேதனையை எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்து சிற்றின்பத்திலிருந்து விட்டு வர்ற. நீ விட்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. நீ விட்டு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. கர்த்தர் உன்னை விட வைத்ததுக்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. எதுக்கு? நீ ஒரு பரிசுத்த ஜனமாக நின்று இந்த இந்த பூமியெல்லாம் நீ சுதந்தரிக்க வேண்டும். நீ பரிசுத்தமுள்ள தேவனுக்கென்று பரிசுத்த ஒரு நசரேயனாக, ஒரு பரிசுத்த ஜனமாக கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார், உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார். உன்னை பேரை பெருமைப்படுத்தணும். நீ அடிமை போல ஓ அடுத்தால நம்பி சொந்தமா ஒரு இடம் இல்ல, சொந்தமா ஒரு வீடு இல்ல, சொந்தமா ஒரு ஜனமும் இல்லையே என்று சொல்லி, சொந்தமா ஒரு வாழ்க்கை இல்லையே என்று சொல்லி, சொந்தமா சொந்தம் என்று சொல்லிக் கொள்வதற்கு ஒண்ணுமே இல்லாம என்று சொல்லி கதறிக்கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். என் ஜனமே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு நீ யாரா இருந்தாலும் சரி, உடனே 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 கர்த்தரை நோக்கி கூப்பிடு, கதறி கூப்பிடு. ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய ரத்தம் என் மேல இறங்கட்டும், ஆவியானவர் எனக்குள்ள அசைவாடட்டும், என்னுடைய பாவ வாழ்க்கை பிசாசின் வல்லமையிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டேன். கர்த்தாவே, உம்முடைய கையை பிடிக்கிறேன், நீர் என்னை அழைத்து கொண்டு போவீர், என்னை பெரிய ஜனமாக்குவீர். மறந்துடாத, உனக்கு கர்த்தர் நல்ல தேசத்தை வச்சிருக்க, நல்ல ஒரு வாழ்க்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். உன் வாழ்க்கையை வீணாய் மாய்த்து கொள்ள வேண்டாம். அடிமைத்தனத்துல பாவத்திலிருந்து வெளியே வா. ஷகடரா துரரமா. ஒருவேளை நீ ரட்சிக்கப்பட்ட தேவஜனமாயிருந்து பின்மாற்றத்துல போயிருப்பியா என்றால் இன்னைக்கு ஆண்டவர் உன்னை எழுப்புகிறார். தேவ பிரசன்னை தொடட்டும். இந்த வார்த்தை கேட்கும் போது உன் மேல அக்கினி இறங்கட்டும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன்னை பரிசுத்தப்படுத்துகிறார். விருதாவா உன் கையை பிடிக்கல, ஏதோ சும்மா நீ கர்த்தருக்குள்ள வரல. உனக்கு ஒரு நோக்கம் உண்டு, உனக்குன்னு ஒரு தேசம் உண்டு, உனக்குன்னு வாழ்க்கை உண்டு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். பார்வோன், இன்னைக்கு நீ பார்க்கிற அந்த பார்வோன் தான் கடைசி. இன்னைக்கு நீ பார்க்கிற அந்த பிரச்சனை தான் கடைசி. இன்றைக்கு அந்த எகிப்தியனை இனி காணாதிருப்பாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். God bless.